குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் இல்வாழ்க்கை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் நாற்பத்தி ஒன்று படிக்கலாம் வாங்க. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். இல்வாழ்வான் அப்படின்னா யாரு? இல்லறத்தில் வாழ்பவன். இவனுடைய இயல்பு உடைய இயல்பு எப்படிப்பட்டதாக இருக்கணும்? அவனுடைய பண்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? மூவருக்கும், மூவர் யார் யாரு? தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர், தன்னை நம்பி வந்த துணைவி, தான் பெற்றெடுத்த பிள்ளைகள், இந்த மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை. மூவருக்கும் துணையாக இருந்து அவர்களை பாதுகாத்து அவர்களின் தேவைகளை நிவர்த்தி செய்வதோடு மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு நல் வழி நடத்துபவனாகவும் ஒரு குடும்ப தலைவன் இருக்க வேண்டும் என திருவள்ளுவர் நமக்கு இந்த திருக்குறள்ல சொல்றாரு. இல்லறத்தில் வாழ்பவனாக சொல்லப்படுகிறவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? அறத்தின் இயல்பை உடைய மூவருக்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணையானவனாக இருக்க வேண்டும் என திருவள்ளுவர் இந்த திருக்குறள்ல நமக்கு சொல்லியிருக்காங்க. என் கூட திருக்குறளை மீண்டும் சொல்லுங்க. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை.